Bigg Boss season 9ல் இன்றைக்கி 51வது நாள் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்குது. கமருதீனும் பார்வதி உட்காந்து பேசிகிட்டு இருக்க விஷயம் நீங்கள் ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். நேற்று தான் நல்லா நினச்சிட்டு இருந்தேன் நான், இந்த பையன் உள்ள கொஞ்சம் நல்லா கேம் ஆடுறான். நேற்று வந்து அந்த பையன் வேறு வந்து சொல்லிட்டு போயிருக்கான், ஃப்ரெண்டு வேறு வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு போயிருக்கான். அப்பயே கொஞ்சம் எமோஷனல் வீக் ஆகிட்டான் அந்த பையன் பேசும்போதே, ஃப்ரெண்டு பேசும்போதே ஒரு மாதிரி வந்து அழுதுட்டான். ஒரு மாதிரி கமருதீன் வந்து ரொம்ப ஏங்கி கிடக்கிறான் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. பட் ஆனால் உன்னுடைய பொட்டன்ஷியல் அப்படிங்கிறது நீ உன்னுடைய இண்டிவிஜுவல் கேம் ஆடினா கண்டிப்பாக ஒரு பெரிய பொட்டன்ஷியல் வரும்னு சொல்லி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் போய் அரோராட்ட பேசுகிறான். அரோரா சொல்லுது, நீ வெளியே போயிட்டு வந்து நீ கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆனால் கூட எனக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது, நான் அதுக்காக பொசசிவ் ஆக மாட்டேன்னு. அதுதான் ஊருக்கே தெரியுமே. அது வந்து நிறைய பேர் என்ன கமெண்ட் போட்டிருந்தாங்க ட்விட்டர்லனா, ரொம்ப மெச்சூர்டான கண்டென்ட்டு, ரொம்ப மெச்சூர்டான பொண்ணு, ஒரு விஷயத்தில் கூட சீரியஸ்னஸ் இல்லாத என்ன மெச்சூர்டான கண்டென்ட்டு. அது ஒரு விஷயத்தில் ஒரு என்னென்னா, இந்த அரோரா பேசிகிட்டு இருக்க விஷயமா இருக்கட்டும், இவங்க முதல்ல எனக்கு உங்கள்கிட்ட லவ்லாம் வராதுப்பா, நம்ம ஃப்ரெண்டாக தான் இருக்க போகிறோம் கடைசி வரைக்கும், நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லு. அதை சொல்லாமல் நீ வெளியே போய் கல்யாணம் பண்ணிட்டா பரவாயில்ல, நீ அவ இன்னும் வேறு யாராவது வந்து ரிலேஷன்ஷிப் போனால் பரவாயில்ல, அவர்கிட்ட பேசினா பரவாயில்ல, இவர்கிட்ட பேசினா பரவாயில்ல, ஒரு நேரடியான ஒரு பதிலை வந்து எவ்வளோலுமே சொல்ல மாட்டாள். அரோராவும் பார்வதியும் சேர்ந்து இப்போ கமருதீன் வந்து கேம் ஆடுறதை அடிச்சு விட்டாங்க. இப்போது இன்றைக்கி காலையில் இப்போ பேசிட்டு இருந்த விஷயமா அதுக்கு அடுத்து அதுக்கு தான் வரேன். அரோரா நேற்று நைட் அந்த விஷயம் சொன்னதுக்கு அப்புறமேட்டே கமருதீன் கொஞ்சம் குழம்பிட்டான். என்னடா நம்ம ஒரு ட்ராக்கில் போயிட்டு இருந்தா இவ பாட்டுக்கு ஒரு ட்ராக்கில் போகிறா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தான். இப்போ உட்காந்துட்டு பார்வதிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்வதி அரோரா கிட்ட பேசுனா பொசசிவ் ஆகிட்டு வந்து என்கிட்ட பேசும்போது எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, அவன் பேசலினா ஃபீல் ஆகுது அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டிவிட்டு, அதுக்கப்புறம் பார்வதிகிட்ட போய் வந்து கமருதீன் பேசினான்னா அரோரா வந்து சரி நீ போய் பேசு, அவள் ஃபீல் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி வந்து மூஞ்சி காட்டிட்டு போகும்போது அந்த பொசசிவ்னஸ்லாம் வச்சுக்கிட்டு, ஆனால் வந்து இவங்களுக்கு வந்து ஃபீலிங்ஸ் இல்லையா, எந்த ஒரு ஃபீலிங்ஸும் வராதான். இவங்களுக்கு என்னென்னா, நீ அவகிட்ட பேசினா எனக்கு பொசசிவ் ஆகும், அவள் வந்து உங்ககிட்ட, நான் வந்து உங்ககிட்ட பேசினா அவளுக்கு பொசசிவ் ஆகும். இந்த ரெண்டு பொசசிவ்னஸ் நடுவில் மாட்டிட்டு தான் வந்து கமருதீன் உருண்டுட்டு இருக்கான். இது உண்மையான பொசசிவ்னஸ்ஸா இல்லை ப்ரோக்ராமுக்கான பொசசிவ்னஸ்ஸா இல்லை ஸ்கிரிப்டடா, அதெல்லாம் அடுத்த கட்டது. ஆனால் அந்த கண்டென்ட்டுக்குள்ளே பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த பையனுக்கு ஒரு ஏக்கம் இருக்குது. ஒரு இடத்துக்குள்ளே இருக்கும்போது ஒரு ஏக்கம் இருக்குது. அவன் வந்து ஒரு பொசிஷனு ஏதாவது ஒரு இந்த ப்ரோக்ராமில் ஏதாவது ஒரு ட்ராக் எடுத்து லவ் ட்ராக் எடுத்துகிட்டு கொண்டு போகணுங்கிற ஒரு ஐடியாவில் இருந்திருக்கான். ஸோ அந்த லவ் ட்ராக் உண்மையாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கான். உண்மையாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு பார்வதி செலக்ட் பண்ணதான் இங்கே வந்து காமெடியான விஷயம். பார்வதி சொல்கிறா, இப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது சொல்கிறா, எனக்கு வந்து ஒவ்வொருத்தவங்க மேலேயும் இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரு ஃபீலிங் இருக்குது. இப்போ திவாகர் அண்ணன் இருக்காருன்னா அவர் மேலே எனக்கு அண்ணன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று அவர் அண்ணன் ஃப்ரெண்டு அப்படிங்கிற அண்ணங்கிற இடத்துல வந்து நான் பார்க்குறேன். ஆனால் ஒன்றை வந்து not as a friend அப்படிங்கிற இடத்துலேருந்து பார்க்குறேன். இது என்ன ஒரு கேவலமான வார்த்தைன்னே தெரியல. Not as a ஃப்ரெண்டுனா நீ லவ்வர்னு பார்க்குறியா? இது வேறு நிறைய வார்த்தை சொல்லுவாங்க, இந்த கிளிங்கு கிளிங்கு என்னென்னமோ சொல்லுவாங்களே. இந்த இப்போ வந்து புதுசு புதுசாக டேம் அமெரிக்காலேருந்து 4-5 டேமை தூக்கிட்டு வந்து அதை வச்சுட்டு இவங்க வந்து சில விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்ல மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வித் சம்திங்னு சொல்லுவாங்க, என்னென்னமோ புது புது டேர்ம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணுறது. நீ ஃப்ரெண்டாக நினைக்கிறேன்னா ஆமாம் உன்னை ஃப்ரெண்டாக தான் நினைப்பேன், எனக்கு உன் மேலே லவ் இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது, நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையை பார்த்து போவோம், இது தேவையில்லாத வேலைங்க வந்துட்டு ஜாலியாக ஃப்ரெண்டாக இருப்போம், ஃப்ரெண்டாக இருந்து என்ன அளவுக்கு கேம் ஆட முடியுமோ அந்தளவுக்கு ஆடலாம் அப்படின்னு சொன்னால் வேறு முடிஞ்சுது. ஃப்ரெண்ட்ஷிப்லேயே ஜெயிச்ச ஒரு சீசனே இருக்குது, கவின் சீசன் ஃப்ரெண்ட்ஷிப்லேயே ஜெயிச்ச சீசன். அதை விட்டுட்டு இவங்க என்னென்னா ஃப்ரெண்டாக இருக்கிறது, friend not as a friend அப்படின்னு வந்து பார்வதி சொல்கிறான்.
ஆனால் இதுவே வந்து கமருதீன் வந்து உட்காந்து அரோராட்ட உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்கன்னா உனக்கு ஏன் வந்து கோவம் வருது, ஏன் வந்து அந்த ஃபீலிங் வருது, ஏன் அந்த மாதிரி வந்து டென்ஷன் வருது, இதெல்லாம் நமக்கு யோசிக்க தோணுதில்ல. நல்லா விளையாடிட்டு இருந்த பயபுள்ள ஆரம்பத்தில் வந்து டென்ஷன் ஆகிட்டு இருந்த பயபுள்ளைக்கு அரோரா மூலமாக ஒரு ஹோப் கிடைச்சிது. அந்த ஹோப் லைட்டாக ஷேக் ஆனவொடனே இவன் வந்து இங்கே கேட்குறான் பார்வதிட்ட, இல்லை நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளே என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு எனக்கு சத்தியமாக புரியல அப்படின்னு வந்து இவன் கேட்குறான். அது வந்து அந்த பிள்ளைக்கு புரியுதானே தெரில எனக்கு. பார்வதிக்கு அது தெளிவாக புரியுதா, அந்த பையனோட எமோஷன்ஸ் புரியுதா, புரிஞ்சுதான் பேசுகிறாளா, இல்லை வந்து தேடி வந்துட்டான். பார்வதிட்ட ஒரு கேவலமான கெட்ட பழக்கம் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா, யாராவது ஒருத்தவங்க வந்து தேடி வர்றதுக்காக வந்து போய் பின்னாடி பின்னாடி பேச வேண்டியது. ஆனால் அவங்களே தேடி வந்துட்டா அவங்கள ரொம்ப அதை வந்து அப்படியே தட்டி கழிக்க வேண்டியது. இப்போ கமருதீன் வந்து நம்மகிட்ட பேசுவானா, பழைய மாதிரி க்ளோஸாக இருப்பானா, நம்மகிட்ட நல்லா பேசுவானா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த பக்கத்தை வந்து ஒரு பக்கம் வச்சுக்க வேண்டியது. அவனே தேடி வந்து இறங்கி வந்து பார்வதிட்ட பேசணும்னு சொல்லி வந்துட்டான்னு வச்சுங்களேன். அதாவது நல்லா நோட் பண்ணிங்கன்னா கமருதீன் டென்ஷனாக இருக்கும்போது பார்வதி ஜாலியாக பேசுவாள், போய் வந்து கம்ஃபர்ட் உள்ளுக்குள்ளே போயிட்டு வந்து அவனை பேச முயற்சி பண்ணுறது அப்படி இப்படின்னு உருட்டுவா. ஆனால் அவனே வந்து கொஞ்சம் லோவாக இருக்கான்னா அப்போ பார்வதி வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்துப்பான். ஓகே அவன் லோவாக இருக்கான், இப்போ தான் நம்ம போட்டு அவனை போட்டு மிதிக்க முடியும், இப்போ தான் அவனை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். கண்ட்ரோல் பண்ணுறது யார் கொஞ்சம் இறங்கி போகிறாங்களோ அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது, யார் ஏறி போகிறாங்களோ அவங்ககிட்ட போய் சண்டை போடுறது, இதுதான் பார்வதியோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. இதில் வந்து இந்த ட்ராப்புக்குள்ளே அரோரா அண்டு பார்வதி ரெண்டு பேர்த்துக்கு இடைப்பட்ட வந்து இந்த லாரி டயரில் லாரி டயர் இருக்குல்ல, அதுக்கு நடுவில் மாட்டின எலி மாதிரி மாறி வானோ கமருதீன் அப்படின்னு எனக்கு தோணுது. இது நல்ல விஷயம் கிடையாது. இப்போ இருக்க சூழ்நிலைக்கு கேம் ஆடுறதுக்கு நல்ல விஷயம் கிடையாது. தைரியமும் ஃபிசிக்கலாக வந்து இருக்கிற இந்த மைண்ட் செட் இருக்கிறது இப்போ கொஞ்சம் தெளிவான சில பேச்சுக்கள்லாம் கமருதீன் பேசிகிட்டு இருந்தால் அந்த நேரத்தில் உட்காந்து பார்வதிட்டு பேசுறது சரியான விஷயம் இல்லை. கலங்கின எப்படி சொல்கிறது, நல்லா இருக்கிற குட்டையை வந்து மறுபடியும் கலங்க வச்ச மாதிரி சூழ்நிலை ஆகி போயிடும். இது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக பார்வதி ஹோப் கொடுக்காது. கொடுக்குற மாதிரி கொடுக்குற மாதிரி சொல்லி சொல்லி பின்னாடி அலைய வச்சு இவனோட கேமை ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணுறது தான் பார்வதியோட வேலையாக இருக்குமோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இதை பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்தோட கான்வர்சேஷன் பார்க்கும்போது ஹோப் கொடுக்கல. நான் வந்து லவ் பண்ணல, உங்கள்கிட்ட ஃப்ரெண்டாக தான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்ல மாட்டேன். Not as a friend, அதுக்கு மேலே ஃப்ரெண்டுக்கு மேலே லவ்வுக்கு கீழேன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமா டைலாக்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எங்கிட்டு போய் முடிய போதா தெரில. இதுதான் இப்போதைக்கு நடந்திருக்குது. போய் லைவில் பார்ப்போம். சோறுலாம் சாப்பிட்டு முடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துட்டு வந்து மறுபடியும் பேசுவோம். உங்களுக்கு என்ன தோணுது? கமருதீன் வந்து இந்த ட்ரூ ரூட்டில் போகிறது சரியா? அரோரா கிட்ட சர்வே ஆகிட்டு அப்புறம் மறுபடியும் போய் பார்வதிட்ட பேசிகிட்டு இருக்கிறது ஒரு நல்ல ரூட்டாக உங்களுக்கே தோணுதா? அதை நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. நம்ம அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.